கூட்டணி, வெற்றி கூட்டணி, மக்கள் போற்றும் ஒரு கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினொன்னில் முதல் முறையாக அதிமுகவுடன் கேப்டன் கூட்டணி வைத்த போது ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்தவர்களாகிய திமுகவால சூழ்ச்சி செய்யப்பட்டு துரோகிகளை பயன்படுத்தி அதிமுகவையும் தேமுதிகவையும் பிரித்தது திமுக என்பதை பகிரங்கமாக இந்த நேரத்தில் நான் குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். அதை பிளான் பண்ணி பிரிச்சதே திமுக தான். யாரெல்லாம் துரோகிகளாக நம்ம விட்டு மூட்டி விட்டது திமுக தான் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா கடவுள் ஒருத்தர் இருக்கார், மீண்டும் இந்த கூட்டணியை அமைச்சு கொடுத்திருக்காரு. அதற்கு எத்தனையோ சூழ்ச்சிகள் திமுக செய்தாலும் நமது முதல்வர் அவர்களும் துணை முதல்வரும் அமைச்சர் பெருமக்களும் நமது கேப்டனும் உறுதியாக இருந்து இந்த மக்கள் போற்றும் ஒரு நல்ல கூட்டணியை அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி நிச்சயமாக வென்றெடுக்கும். தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு கூட்டணி, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்றேன். இன்னைக்கு அதே மாதிரி ஃபாரினுக்கு போறாரு, டிமானிட்டைசேஷன் இதுதான் சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் பத்து வருஷம் ஆட்சியில இருந்த பொழுது என்ன செய்தது என்பதை ஒரு நிமிஷம் நாம சிந்திச்சு பார்க்கணும். காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருந்தபோது இருந்த போதுதான் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச கூட்டணி, காமன்வெல்த் ஊழல், நிலக்கரி ஊழல் என்று ஊழல் பட்டியலிடக்கூடிய ஒரு கூட்டணியாக தான் அது இருந்தது. ஒட்டுமொத்த தமிழக மக்களை வஞ்சிக்கக்கூடிய தமிழக மக்களே, நீங்க அத்தனை பேரும் யாரும் மறந்துடாதீங்க. தமிழ் இன படுகொலையை நிலைநிறுத்தி காட்டியது திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி. அன்றைக்கு விடுதலை புலி பிரபாகரன் அவர்கள் அன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில